Hello எல்லாருக்கும் வணக்கம் மேடம். நம்ம வந்து manvi fashion joint sarees கடை. அது எங்கே எனக்குன்னா மதுரை அந்த ஏகேஎம் பெரிய ஷோரூம் கிட்ட பேக் சைடு ஒரு சந்து இருக்குது. அந்த சந்தில் தான் எங்களுக்கு joint sarees manvi fashion கடை லொக்கேட் ஆகிருக்கு. நம்ம பண்ணுறத மெயின் வந்து joint sarees தான். அது வந்து ஒன் தேர்ட்டியில் வந்து ஸ்டார்ட் இருக்கும். நூற்றி முப்பதில் வந்து நூற்றி அறுபது, இரநூத்தி இருபது, இரநூறு எல்லா ரேஞ்சஸில் இருக்கும். இப்போ நான் வந்து ஏதாவது ஒரு சாரீஸ்க்கு ஒரு ஐட்டம்க்கு இருந்தால் ஒரு சாம்பிள் தான் காமிப்பேன். அதில் எல்லாத்துலேயும் நான் ஒரு பத்து பத்து சேலை முந்தி காட்டுற மாதிரி காட்டிக்க மாட்டேன். ஆனால் எங்களுக்கு வந்து மெயின் joint sarees இப்போவுமே இருக்கும் அவைலபிள். அதுக்காண்டி தான் வீடியோ போட்டு போடுறது நம்மளுக்கு வந்து. இப்போ நான் வீடியோவில் காமிச்ச சாரீஸை நீங்கள் ஒரு மாதம் கழிச்சு ரெண்டு மாதம் கழிச்சு எல்லாரும் அப்படி கேட்டாலும் நம்ம பதில் கொடுக்க முடியாது. அதனால இப்போ ஏட் பண்ணுறத வெறும் வந்து கடை மட்டும் காமிக்கிறேன், joint sarees இருக்குன்னு அந்த மாதிரி. இப்போ நம்ம இதை பார்த்தீங்களா, இது வந்து ஒன் சிக்ஸ்டி நூற்றி அறுபது ஒரு பூனம். அதை இப்போ போடுறத ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு தான் நூற்றி அறுபது ரூபா வரும். முப்பது சேலை அந்த பண்டல் எத்தனை தேர்ட்டி சாரி வரும். அந்த தேர்ட்டி சாரி அப்படியே வாங்கினா அந்த ரேட் வரும். நீங்கள் அஞ்சு பத்து சேலை கேட்டோன்னா அந்த ரேட்டுக்கு நம்ம தர முடியாத, நீங்கள் கேட்கவே வேண்டாம்.
இது அப்படியே வாங்கினா நூற்றி அறுபது ரூபா ஒரு சாரி ப்ரைஸ்க்கு முப்பது சாரி வாங்கிக்கலாம்.
நூற்றி அறுபது மணி ஒரு பண்டல் வரும் அப்படி. ஆமாம், அதே மாதிரி இது வந்து குஷி பிராண்டட் பிராஸாக வரும். ஒரு சாம்பிள் மட்டும் தான் காமிப்பேன் நான். அதில் நிறைய ஆயிரம் பீஸ் கூட இருக்குது, பட் எல்லாத்தையும் காமிக்க மாட்டேன் நான். ஜஸ்ட் ஐடியாக்காக ஒரு பீஸ் மட்டும் தான். அது இரநூத்தி இருபது ரூபா வரும். அதுலேயும் எப்படியும் தேர்ட்டி சாரீஸ் தான் வாங்கணும். இந்த பாருங்க, இது ஒரு பிட்டு, இது ஒரு பிட்டு, இது ப்ளவுஸ்
ப்ளவுஸ்
இரநூத்தி இருபது.
முப்பது சேலை வாங்கும்போது இரநூத்தி இருபது ரூபாய்க்கே வாங்கிக்கலாம்.
ஆ முப்பது சேலை வாங்கணும். என்ன ஐட்டம் தான் தேர்ட்டி சாரீஸ் வாங்கணும். அதே மாதிரினா இது ஒரு பின்னி சில்க் வரும். அது த்ரீ ஹண்ட்ரட் வரும் ரேட்டு, முந்நூறுரூவா வரும். அதில் எட்டு பத்து கலர் வரும். இப்போ நம்ம காட்டுறது வந்து ஒரு பீஸ் தான். இந்த பாருங்க, இந்த ப்ளவுஸ் இது வந்து அப்படியே ரெண்டு பிட்டாக இருக்கும். ஆறு மீட்டர் சேலை இருக்கும். அது தவிர இப்போ சம்மர் டைட்டில் வந்து எங்களுக்கு காட்டனே இருக்குது. அது வந்து ஃபுல் சாரீஸ் வரும், இரநூத்தொம்பது ரூபா வரும். மினிமம் ஒரு முப்பது நாற்பது சேலை வாங்குறதா அந்த ரேட் வரும். அது இரநூத்தி ஐம்பது ஃப்ரெஷ்ஷு ஃபுல் சாரீஸ்.
இது எல்லாமே ஃபுல் சாரி.
ஆ இது ஃபுல் சாரீஸ் ஜாயிண்ட்டே கிடையாது. எங்களுக்கு நாலஞ்சு ஐட்டம் ஃபுல்லு இருக்கும், ஜாயிண்ட்லேயே இருக்கும். அப்படி வேறு மேலே.
இது எல்லாமே ஃபுல் சாரீஸ்.
ஆமாம், அதை இரநூத்தி ஐம்பது. அதே மாதிரி வந்து இது டோலா சில்க்கு. இது வந்து டோலா சில்க், இது த்ரீ ஹண்ட்ரட் வரும், முந்நூறுரூவா வரும்.
ஃபுல் சாரியா?
இது டோலா. ஆமாம், ஃபுல் சாரீஸ் தான். இது பாருங்க, இது டோலா டோலா சில்க்கு. இது வந்து நம்ம ஃபுல்லாக வாங்க போனோம்னா எயிட் ஹண்ட்ரட் மேலே வரும் மேடம். இந்த சாரீஸ் நான் சொல்லி கொடுக்குறது.
ம் ம்
இதில் வந்து ஏதாவது கொஞ்சம் லைட்டாக மிஸ்பிரிண்ட் அந்த மாதிரி இருக்கலாம், அதனால தான் அந்த ரேட்டு.
ம் ம் ரேட்டு ஓகே.
மேக்சிமம் இருக்காதே, கண்ணுக்கு ஒன்றும் தெரியாதே, அப்படி எரிஞ்சினால தான் அந்த ரேட்டு.
தெரியாது.
இதே சாரீஸ் நீங்கள் பாக்ஸோட வாங்கினா தொள்ளாயிரம் எண்ணூற்றி ஐம்பது ரூபா வரும்.
இந்த பாருங்க, நம்ம கொடுக்குறது முந்நூறுரூவா, த்ரீ ஹண்ட்ரட்.
சூப்பர்.
அதுலேயும் நிறையா ஸ்டாக் இருக்கு.
இது ஃபுல்லாக அந்த ஐட்டம்.
ஆ, அந்த உள்ள வேறு மேலே மாடியில் நிறையா கிடக்குது. அப்படியே பண்டல் பண்டலாக வரும். இந்த பார்த்தீங்களா, இந்த தேர்ட்டி பீஸ் அப்படி thirty piece twenty five piece அந்த மாதிரி வரும் பண்டல் கணக்கில். அதே மாதிரி இது ஒரு காட்டன் ஐட்டம் வரும். அதே மாதிரி ஏதாவது சின்ன மிஸ்டேக் உள்ள மிஸ்பிரிண்ட் அந்த மாதிரி இருக்கலாம். இது வந்து இரநூத்தி இருபது ரூபா வரும், டூ டுவெண்ட்டி வரும். அதுலேயே நிறைய கலர் டிசைன்ஸ் இருக்கும்.
இதெல்லாம் joint sarees full sarees?
Full full sarees full sarees நான் எல்லாம் கலந்து காமிக்கிறேன் ஜி.
Full sarees. ஆ ஓகே.
ஜாயிண்ட் இந்த ஐட்டம் இருக்குன்னு ஐட்டம் காட்டுறேன். இதே ஃபுல் சாரீஸ் தான், டோலா சில்க். இதே இதே முந்நூறுரூவா வரும், த்ரீ ஹண்ட்ரட். நிறைய கலர் டிசைன்ஸ் இதில் இருக்கு. ஜஸ்ட் இப்போ நான் காட்டுறேன். அதே பீஸ் நீங்கள் வரும்போது இருக்கா இல்லையான்னு சொல்ல முடியாது ஜி. நீங்கள் அதே வீடியோவில் காமிச்சிங்க, இப்போ வேற மாதிரி இருக்கும். டிசைன் தினம் மாற்றி மாற்றி ஆகிட்டே இருக்கும் எனக்கு.
இது ஃபுல்லாக முந்நூறுரூபா.
ஆமாம், முந்நூறுரூவா. இது ஒரு ஐட்டம் ஃபுல் சாரீஸ் வரும், அஞ்சரை மீட்டர் இருக்கும், இரநூறுவா வரும், டூ ஹண்ட்ரட் வரும். அது வந்து ப்ளவுஸ் கிடையாது, சாரீஸ் ஃபுல்லாக இருக்கும், விதவுட் ப்ளவுஸ் அஞ்சரை மீட்டர் இருக்கும். ரேட் வந்து இரநூறுவா. அதுலேயே கலர் டிசைன்ஸ் நிறையா இருக்கும்.
Super colour.
இந்த பாருங்க, ஃபேன்சி கிளாத் வரும் ஃபுல்லாமே. அதுலேயே நிறையா பண்டல் பண்டலாக இருக்கு. வெறும் இரநூறுவா, டூ ஹண்ட்ரட்.
இரநூறுபா.
இது wholesale price full sarees three hundred வரும், முந்நூறுரூவா வரும்.
Linen cotton
ஆ, linen cotton. அதுலேயே நிறையா ஸ்டாக் இருக்கு. அப்படி இது வந்து ஜார்ஜெட் பிராண்டட் இருக்கு. இந்த பிராசோட கலந்து வரும் ஜி. இது பூனம் ஒன் சிக்ஸ்டியோட இந்த ஐட்டம் நூற்றி அறுபது.
ஒன் சிக்ஸ்டியோட.
ஆமாம், நூற்றி அறுபது.
ஓ
இந்த பண்டலாக இருக்குல்ல, இதோட ஃபுல்லாக.
ஆ இதோட சேர்ந்து
ஆமாம், இந்த பண்டல் பண்டலாக இருக்கும் அதுதான்.
இந்த பண்டல் எல்லாமே ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் ஒரு சாரி.
ஆமாம், ஒன் சிக்ஸ்டி.
ஓகே
இப்போ வந்து அதுலேயே டொல்லா பிட் வேணும்னா இரநூத்தி முப்பது ரூபா வரும். இது வந்து ஜாயிண்ட்ல வரும், ரெண்டு பிட்டாக இருக்கும்.
சரி.
ஆமாம், அதே இரநூத்தி முப்பது டூ தேர்ட்டி வரும்.
ம்
இது பாருங்க, கலர் டிசைன்ஸ் நிறையா இருக்கு. நம்ம இப்போ காட்டுறத ஒன் ஜஸ்ட் ஒரு சாம்பிள் மட்டும் தான். இந்த பாருங்க, மேலே அப்படியே பண்டல் இருக்கு அதில். இது பாருங்க, டீச்சர் காட்டன் ஃபுல்லாமே இருக்கிறது. இதை நீங்கள் அப்படியே வீடியோ கூட எடுத்துக்கோங்க மேடம். நூற்றி அறுபது ரூபா வரும், ஒன் சிக்ஸ்டி. இது டீச்சர் காட்டன்.
இது வந்து இது ஃபுல் சாரீஸ் தான் இரநூத்தி ஐம்பது ரூபா. கிறிஸ்டல் காட்டன் ஃபுல் சாரீஸ். இது வந்து ஃபுல்லாமே இருக்கும். சாம்பிள் ஃபுல்லாக பாருங்க அப்படியே.
இரநூத்தி ஐம்பது.
இரநூத்தி ஐம்பது மொத்தமாக ஹோல்சேல் வாங்கினா தான் அந்த ரேட்டு.
ஹோல்சேல் ஹோல்சேல் கிடையாது.
அஞ்சு பத்து சேலைன்னா சான்ஸு கிடையாது. ஓப்பனாக சொல்லி கொடுக்குறது நான்.
ஓகே
ஆன்லைன்ல இருந்தால் அந்த மாதிரி இருக்கு. நீங்கள் ஏதாவது கான்டாக்ட் சேலை வாங்கணும், ஒரு ஐம்பது நூறு சேலை வாங்கணும்னா நீங்கள் எங்கள் அக்கௌண்ட்டில் பணம் போட்டுருந்தா நாங்கள் உங்களுக்கு சேர்ந்த அட்ரஸ்க்கு புக் பண்ணிடுவோம்.
ஓகே.
இது வந்து முந்நூறுரூவா, த்ரீ ஹண்ட்ரட்.
இந்த சாரீஸ்.
ஆ இது glass brasso பிராண்டட். நிறைய கலர் டிசைன்ஸ் இருக்கும் ஜி. இது ஃபுல்லாமே kushi brasso டூ டுவெண்ட்டி.
ஓ
இது யாருக்கு வேணும்னா அப்படி நம்ம கட்டு இருக்குல்ல, நாலஞ்சு பத்து கூட கட்டு கூட காமிச்சிருவோம். அந்த கட்டில் இந்த கட்டு பிடிச்சிருக்கா நீங்கள் அப்படி எடுத்துக்கலாம்.
ம்
அந்த கட்டில் வந்து நாங்கள் ஒன்று ஒன்று ரெண்டு ரெண்டு அப்படியே பிரித்து கொடுக்க மாட்டோம்.
எடுத்துக்கலாம். எடுக்க முடியாது.
ஆனால் இதை வந்து ஹோல்சேல் பண்ணுறதுனால தான். இதே காட்டன் செக்ஷன் தான் ஃபுல்லாமே டீச்சர் காட்டன். இதில் வந்து ஃபுல் பிரிண்ட் வரும். அதை நூற்றி கீழே காமிச்சால நூற்றி அறுபது. இது வந்து பத்து ரூபா எக்ஸ்ட்ரா வரும்.
ஆ ஆ
இது நூற்றி எழுபது வரும்.
ஓ
இன்னும் ஃபைல் பிரிண்ட் வரும் இதில்.
பார்டரில்.
ஆமாம், பார்டரில் இது ஃபைல் பிரிண்ட் வரும். அந்த பார்டர் மாதிரி அப்படி ப்ளவுஸ் வரும்.
ஓ
இது நூற்றி ஆ அது மேட்ச் ப்ளவுஸ் வரும்.
இந்த பார்டருக்கு மேட்சாக ப்ளவுஸ் வந்துடுது.
நூற்றி எழுபது. இது வந்து டோலா சில்க் ஃபுல்லாமே அது joint sarees இரநூத்தி முப்பதுல டூ தேர்ட்டி. இது வந்து நூற்றி அறுபது பூனம், ஃபுல்லாக வெயிட்லெஸ் பூனம்.
இந்த ஐட்டம் ஃபுல்லாக நூற்றி அறுபது.
ஆமாம்,
இது.
இது இரநூத்தி முப்பது தான் டோலா சில்க்.